இதெல்லாமே faith தான். பவுலை வந்து ஒரு பாம்பு கடிக்குது. பாம்பு கடிச்சா செத்துருவாங்க. ஏன்னா நம்மளுடைய உயிரை கொல்லுகிற ஒரு விஷம் பாம்பினுடைய விஷம். அதனால கண்டிப்பா கொன்றும். இப்போ உலகம் எதை எதிர்பார்க்குதுன்னா, அந்த ஊரே எதை எதிர்பார்க்குதுன்னா, இப்போ நுரதள்ளி என்ன ஆக போறான்? சாக போறான். விஷம் உள்ள போயிருச்சு. பவுலுக்கு என்ன ரெவலேஷன்னா, உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், கிறிஸ்துவானவர். இந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, ஒரு கொசுவுக்காக இப்படி தட்டு விடுற மாதிரி பாம்பை என்ன பண்றாரு? பாம்பை உதறி விட்டு நார்மல் லைஃப் வாழ்றாரு. அப்படின்னா இவருக்கு என்னன்னா, பாம்பினுடைய விஷத்தை விட வல்லமையான தேவனுடைய ஜீவன் எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். I am powerful than this poison. இந்த பாய்சனை விட எனக்குள்ள இருக்கிற லைஃப் ரொம்ப பவர்ஃபுல்ன்ற ரெவலேஷன்ல வாழ்றனால அங்க எது சாகுதுன்னா அங்க பாய்சன் செத்துருது, பவுல் உயிரோடு இருக்கிறார். சர்ச்சுக்கு ஒரு ரெவலேஷன் வேணும். I have the life of God. தேவன் எனக்கு ஜீவன். பிரதர், நான் கிறிஸ்டியன், சர்ச்சுக்கு போவேன். சோ what? குமாரனை உடையவனுக்கும் குமாரன் இல்லாதவனுக்கும் ஒரே வித்தியாசம். அவனுக்குள்ள ஜீவன் இல்ல, உங்களுக்குள்ள தேவனுடைய ஜீவன் இருக்கிறது. எனக்குள்ளே இருக்கிறது அவருடைய ஜீவன். மெடிடேட் பண்ணுங்க, மெடிடேட் பண்ணுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற லைஃப் எவ்வளவு பெருசு, எவ்வளவு பவர்ஃபுல். இந்த லைஃப் வச்சு யார் யார் என்னென்ன பண்ணாங்க, இந்த லைஃப் வச்சு ஜீசஸ் எப்படி வாழ்ந்தாரு, இந்த லைஃப் எந்தெந்த சூழ்நிலையில் எப்படியெல்லாம் செயல்பட்டது, இந்த ஜீவன் உடையவர்கள் எப்படி சிந்தித்தார்கள், எப்படி பேசினார்கள், எப்படி செயல்பட்டார்கள். இன்னைக்கு அந்த ஜீவனை பெற்றிருக்கிற நானும் அதை போல பேச, அதை போல செயல்பட, அதை போல எதிர்பார்க்க, அதை போல விசுவாசிக்க நானும் பழக வேண்டும். New life. பாருங்க, இதெல்லாமே faith தான். பவுலை வந்து ஒரு பாம்பு கடிக்குது. பாம்பு கடிச்சா பாய்சன், பாம்பு கடிச்சா செத்துருவாங்க. ஏன்னா நம்மளுடைய உயிரை கொல்லுகிற ஒரு விஷம் பாம்பினுடைய விஷம். அதனால கண்டிப்பா கொன்றும். இப்போ உலகம் எதை எதிர்பார்க்குதுன்னா, அந்த ஊரே எதை எதிர்பார்க்குதுன்னா, இப்போ நுரதள்ளி என்ன ஆக போறான்? சாக போறான். விஷம் உள்ள போயிருச்சு, சாக போறான். பவுலுக்கு என்ன ரெவலேஷன்னா, உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர், கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாய் எனக்குள் இருப்பதே அந்த ரகசியம். இந்த வெளிப்பாடெல்லாம் கொடுத்தவர் யாருன்னா பவுல். நான் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறேன், தேவனுடைய ஆவியானவர் எனக்குள்ளே இருக்கிறார், நான் தேவனாலே பிறந்திருக்கிறேன், உலகத்தை ஜெயித்திருக்கிறேன், சகலமும் என் பாதங்களுக்கு கீழே இருக்கிறது, உன்னதத்திலே அவரோடு. நான் உங்கள் லெவல் ஆஃப் ரெவலேஷன் ரொம்ப முக்கியம். இந்த மனுஷன் என்ன பண்றாருன்னா, ஒரு கொசுவுக்காக இப்படி தட்டு விடுற மாதிரி பாம்பை என்ன பண்றாரு? பாம்பை உதறி விட்டு நார்மல் லைஃப் வாழ்றாரு. அப்படின்னா இவருக்கு என்னன்னா, பாம்பினுடைய விஷத்தை விட வல்லமையான தேவனுடைய ஜீவன் எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று எனக்கு தெரியும். I am powerful than this poison. இந்த பாய்சனை விட எனக்குள்ள இருக்கிற லைஃப் ரொம்ப பவர்ஃபுல்ன்ற ரெவலேஷன்ல வாழ்றனால அங்க எது சாகுதுன்னா அங்க பாய்சன் செத்துருது, பவுல் உயிரோடு இருக்கிறார்.
சர்ச்சுக்கு ஒரு ரெவலேஷன் வேணும். I have the life of God. தேவன் எனக்கு ஜீவன். பிரதர், நான் கிறிஸ்டியன், சர்ச்சுக்கு போவேன், சோ what? குமாரனை உடையவனுக்கும் குமாரன் இல்லாதவனுக்கும் ஒரே வித்தியாசம், அவனுக்குள்ள ஜீவன் இல்லை, உங்களுக்குள்ள தேவனுடைய ஜீவன் இருக்கிறது. எனக்குள்ளே இருக்கிறது அவருடைய ஜீவன். மெடிடேட் பண்ணுங்க, மெடிடேட் பண்ணுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற லைஃப் எவ்வளோ பெருசு, எவ்வளோ பவர்ஃபுல். இந்த லைஃப்பை வச்சு யார் யார் என்னென்ன பண்ணாங்க, இந்த லைஃப்பை வச்சு ஜீசஸ் எப்படி வாழ்ந்தாரு, இந்த லைஃப் எந்தெந்த சூழ்நிலையில் எப்படியெல்லாம் செயல்பட்டது, இந்த ஜீவன் உடையவர்கள் எப்படி சிந்தித்தார்கள், எப்படி பேசினார்கள், எப்படி செயல்பட்டார்கள். இன்னைக்கு அந்த ஜீவனை பெற்றிருக்கிற நானும் அதை போல பேச, அதை போல செயல்பட, அதை போல எதிர்பார்க்க, அதை போல விசுவாசிக்க நானும் பழக வேண்டும். New life, new life. பாருங்க, நம்ம இந்தியாவில் ஒரு லைஃப் வாழ்கிறோம். வேற நாட்டுக்கு போனீங்கன்னா அந்த லைஃப் ஸ்டைலில் நீங்கள் என்ன பண்ணணும்? பழகணும். அவங்கள மாதிரி சிந்திக்கணும், அவங்கள மாதிரி பேசணும், அவங்கள மாதிரி கரன்சி யூஸ் பண்ணணும், அவங்கள மாதிரி சிந்திக்க ஆரம்பிக்கணும், அவங்கள மாதிரி வேலை செய்யணும். அந்த நாட்டுக்கு போயிட்டாலே ஒவ்வொன்றா பழகுறோம், ஒவ்வொன்றா பழகுறோம். இதுக்கு பேர் என்ன, இது என்ன சொல்கிறாங்க, என்ன லாங்குவேஜ் பேசுகிறாங்க, இதுக்கு எந்த இடத்துல போகணும், ரோட்டில் லெஃப்டில் போகணுமா ரைட்டில் போகணுமா, எப்படி டிரைவ் பண்ணணும், எப்படி லைசன்ஸ், இவ்வளோ நீங்கள் லேர்ன் பண்ணுறீங்க. நான் சொல்கிறேன், ரட்சிக்கப்பட்டீங்களா, நீங்கள் லேர்ன் பண்ண வேண்டியதெல்லாம் லைஃப் ஆஃப் காட் எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, லைஃப் ஆஃப் காட் எப்படி வாழ்றது. பாருங்க, நம்மளும் ஒரு குழந்தையா பிறக்கும்போது நமக்கு ஒன்றுமே தெரியாது. நம்மளுக்கெல்லாம் என்ன பண்ணி கொடுத்தாங்க? சொல்லி கொடுத்தாங்க. Church should be the best atmosphere to exercise the life of God. சபை என்பது, சபை கூடி வருதல் என்பது, இங்க பார்க்கிறவங்கலாம் என்ன மாதிரி பேசணும்னா இயேசுவை போல பேசணும், இயேசுவை போல செயல்படணும், இயேசுவை போல சிந்திக்கணும். அதை பார்த்து நம்ம பிள்ளைங்க கத்துக்கணும். இதுக்கு முன்னாடி அந்த லைஃப்பை போய் அவங்க கத்துக்க கூடாது. உலக வாழ்க்கையை கற்றுக்கிற மாதிரி நம்ம எந்த லைஃப்பை கத்துக்கிறது இல்லைன்னா லைஃப் ஆஃப் காடை நம்ம கத்துக்கிறது இல்லை. காட் கைண்ட் ஆஃப் லைஃப், தேவனுடைய ஜீவன் இப்ப எங்க இருக்குன்னா எனக்குள்ளே தான் இருக்கிறது. பட் அது ரொம்ப ஐடலாக வச்சிருக்கிறேன், அதை பத்தி எனக்கு தெரியல. அதனால நான் வந்து அதை அதிகமாக, சிலருக்கு நம்பர் ஃபோனே யூஸ் பண்ண தெரியாது. ஆனால் காசு இருக்குதுன்னு ஐஃபோன் வாங்கி வச்சுட்டு அதை ஒன்றுமே பண்ண தெரியாது, காலே அட்டன் பண்ண தெரியாது. என்ன யூஸ் அதை வச்சு? ஒரு லட்சம் போட்டு ஃபோனை வாங்கி என்ன யூஸ்? வாங்கினா அதில் இருக்கிறதுல என்ன பண்ணணும்? இப்போ கர்த்தர் நம்மளெல்லாம் பார்த்து அப்படிதான், அடா பாவி உனக்கெல்லாம் என் ஜீவனை கொடுத்து பாரு, இவன் ஒன்றும் முடியாமல் படுத்து கிடக்கிறான், டேய் உனக்குள்ளே இருக்கிற ஜீவன் எவ்வளோ பவர்ஃபுல் தெரியுமா? பிரிங் it out, வெளியே கொண்டு வா, யூஸ் பண்ணு. குமாரனை உடையவன் அவருடைய ஜீவனையே உடையவன். இன்னும் நீ அந்த ஜீனியாலஜி படி யோசிக்காத, இன்னும் நீ அந்த பிளட் லைனை யோசிக்காத, உன்னுடைய லைனே வேற. உன் ஜீனியாலஜியை மாத்தி விட்டுருக்க. நீ தேவனாலே பிறந்தவன், அவன் தேவனாலே பிறந்தவன், தேவனுடைய ஆவியை பெற்றவன். அவருடைய ஆவியை பெற்றதை போல யோசி, உன்னுடைய சிந்தனை தளமே மாறுவதாக. உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல. பூமியை பார்க்கிலும் வானம் எவ்வளவு உயர்ந்திருக்கிறதோ அவ்வளவாய் உன் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உன் வழிகளை பார்க்கிலும் என் வழிகளும் என்ன இருக்குதா? உயர்ந்திருக்கிறது. ஆமென்.